ம். ஆமாங்கய்யா.
என்ன கேள்வி?
இந்த முறையை ஏற்க முடியாதவர்களுக்கு முடியாதவர்கள் அல்லது பயமுறுத்தப்படுபவர்கள் எப்படி புரிந்து கொள்ளலாம்?
ம். இந்த முறையை ஏற்க முடியாதவர்கள். இந்த முறையை
அதாவது இத பார்த்து பயப்படுறவங்களுக்கு
ம்.
என்ன எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, பயப்படுறதுக்கு எப்படி கேட்டீங்கன்னா, இந்த உணவு பழக்கத்தை மாற்ற சொல்கிறான், உணவு பழக்கம் வேண்டாங்கிறான் அப்படிங்கிறவங்களாம் அந்த உணவு பழக்கத்தை பற்றி பேசினா அது வந்து அந்த தீய சக்தி அப்படித்தான். அப்போ ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த மறுக்கத்தான் செய்யும். அது பெரும்பாலும் பயப்படுறவங்களுக்கு இது இது நினச்சா நீங்கள் விட்டுறலாம், ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சு பார்க்கலாம், நீங்கள் நல்லா இருந்தால் செய்யலாம், நல்லா இல்லைன்னா விட்டுறலாம். ஏன்னா இந்த உணவு அதாவது உணவினால் உணவினால் அதாவது உணவு அப்படின்னா அது வெறும் மகிழ்ச்சிக்குரியது அப்படிங்கிறது தான் உலகம் பூரா இருக்குதே தவிர உணவுக்கு ஆரோக்கியம் இருக்குன்னு பெரும்பாலும் நம்புகிறாங்களே தவிர அது வந்து நம்ம வந்து விட தெரியல. நமக்கு நல்லதா இது கெட்டதா அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. வெள்ளைக்காரனுக்கே கிடையாதுங்கிறான். அவ்வளோ பெரிய அறிவியல் ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கிறவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இந்த உணவு வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக போதையில் இருந்து பழகிறதுனால உணவை பற்றி தவறான எண்ணங்கள் தான் எல்லாத்துக்கும் இருக்குது. அது அச்சம். அதாவது உணவு தான் தீமைன்னு எனக்கும் தெரியும், இனியனுக்கும் தெரியும் உணவு தான் தீமை. ஆனால் நம்ம விட மாட்டோம், நம்ம விட மாட்டோம். அதாவது அந்த அச்சம் கீழே ஆச்சாரம் வள்ளுவர் சொல்லுவார், அச்சம் கீழே ஆச்சாரம். இந்த பயப்படுறதுங்கிறது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த கீழ் மக்கள் வந்து பயப்ப கீழ் மக்கள் கீழ் மக்கள் என்ன தெரியுமா, தேவையில்லாமல் பயப்படுறது. அவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, அது கூட ஒரு மோசம்தான். இந்த கீழ் மக்கள் அப்படின்னாவே பயப்படுதல்னு அர்த்தம். ஆனால் நல்ல மக்கள் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, அது என்னதான் சொல்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. அது இந்த பயப்படுத்துதல்ங்கிறத வந்து இயற்கையாக பயம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு தரும். இயற்கையாகவே ஒரு மனிதனுக்கு வந்து பயம் அப்படின்னா ஒரு பாதுகாப்பு தரும். ஆனால் அந்த பயம் எதற்காக பயப்பட வேணும்?
ஆ இந்த பயப்படுறதுனால நமக்கு என்ன நன்மை? இப்போ நாம் இது வந்து பயப்படுறோமே, இது ஒரு இதுக்கு முன்னாடி நம்ம இதிலிருந்து பயந்துருக்கிறோம். இது இது நமக்கு பயந்துரு பயம்னாவே ஒரு பாதுகாப்பு தான். ஆனால் தேவையில்லாத பயம் இருக்குது பாருங்க, ரொம்ப ரொம்ப மோசம். தீயமை அதாவது தீயவை கண்டு பயப்படலாம். தீயவை தீஞ்சு போடும், நமக்கு நம்ம கொண்டு போடும். தீயவை கண்டு நீங்க பயப்படலாம். இது என்னன்னே தெரியாம எதுக்கு பயப்படுறீங்க?
அதாவது அவங்களுக்கு அந்த சொந்தத்த விட்டுருவோமோ, ஃப்ரெண்ட்ஸ விட்டுருவோமோ, அவங்களுக்குன்னு ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல. இன்னொன்னு பயம்ன்றது வந்து இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, பயம் சொல்றதை விட அடுத்த லெவலுக்கு அவங்க முயற்சி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாங்களே லைஃப்ல, அதை அடையறதுக்கு இது உத்வேகமா இருக்கும் அப்படின்றது எனக்கு புரியுது. ஃபார் எக்ஸாம்பிள் எதுவாக இருக்கட்டும் சரி, பிசிக்கல் வெல்னஸ் ஆகட்டும் சரி, மென்டல் வெல்னஸ் ஆகட்டும் சரி, ஸ்பிரிச்சுவல் வெல்னஸ், பிசிக்கலா நீங்க வெல்னஸ் அடையணும்னாலும் சரி, மென்டல் வெல்னஸ் கிடைக்கணும் சரி, இல்லாட்டி ஸ்பிரிச்சுவலா ஏதோ ஒரு லெவல்ல நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம் இல்லையா, அது இது ஃபாலோ பண்றதுனால ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது.
ஆ ஆ அது சரிதான். ஆனால் இந்த இந்த பயம்ங்கிறது என்ன? பயங்கிறது என்ன? இயற்கையாகவே பயம்ங்கிற ஒரு பாதுகாப்பு உணர்வு தான். ஆனால் எதற்கண்டு பயப்பட வேண்டும் அப்படிதான் தெரியல. பயப்படுறது எதுக்காக? அந்த காரணத்தோடு பயப்படணும். ஆனால் போலி தீயவர் இருக்காங்க. ஒரு திருடன் வந்து தேவையில்லாமல் பயப்பட்டுட்டு இருப்பான். அவன் திருடன், தொழிலே திருட்டு தொழில் தான். அதாவது ஆனால் எதற்காக பயப்படணும்? இந்த பய பயப்படுறா நமக்கு என்ன நன்மை அப்படின்னு யாரும் சிந்திக்கிறது இல்லை. ஆனால் பயம் ஒரு பாதுகாப்பு தான். ஆனால் திருடர்கள் வேணும்னு பயப்படுற மாதிரி நடிப்பானுங்க பாருங்க, அந்த பயம் ரொம்ப மோசமானது. மக்கள் இருக்கிறவங்க, அந்த மக்கள்லேயே இருக்கிறவன் அப்படித்தான் இருப்பான். அவன் பயப்படுற மாதிரி நடிப்பான், வேற ஒன்றும் கிடையாது. அது அவனை ஏமாத்திக்கிற மாதிரி தான். அந்த மாதிரி நல்லதை கண்டு பயப்படுதல், தீயதை கண்டு பயப்படுதல் ரெண்டு இருக்கு. நல்லது கண்டு பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இவனுக்கு அந்த உணவுன்னு சொன்னாவே அந்த பயம் இருக்கு. ஒரு உணவு மாற்றி அமைச்சிக்கோ, என்ன காரணத்துக்காக நம்ம சாப்பிட்றோம்? எந்த உணவு நம்ம வந்து உணவு சாப்பிட்றது அப்படிங்கிறது என்ன நோக்கம்னு தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருப்பான். சாராயம் குடிக்கிற நோக்கம் இல்லாத மாதிரி தான். இந்த சாராயம் குடிக்கணும்னு பாரு நடுங்குவான். சாராயம் குடிக்காதுன்னு சொன்னால் பயங்கர சண்டை வரும், நடுங்குவான். அந்த அந்த பயமே வந்து கடைசியில் என்ன மாட்டா கொலையாக மாறுது. இந்த மாதிரி நிறைய இருக்குது பயங்கிறது. அது வந்து பயக்கிறது நம்மளை வேணும்னு அந்த பயம் எப்படி சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, இந்த அழு அழுத புள்ள வந்து கையில் இருக்கிற மிட்டாய் சப்பி இனிப்பு சப்பிட்டு இருக்கிறப்ப கொடுங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், பயப்பட்டு கத்து கதுன்னு கதறும். அப்புறம் கொடுத்தா அடங்கும். அந்த மாதிரி தான் அது நம்மளை பிடுங்கிடுவாங்களோ அப்படின்னு இப்படியெல்லாம் எத்தனையோ இருக்குது. அதனால் வந்து இது அடிப்படையில் இருக்கிற பிரச்சனை தான். அடிப்படை பிரச்சனை சிறுசிலிருந்தே சொல்லிக் கொடுக்கணும். என்னது?
பில்டிங் பில்டிங்க ஸ்ட்ராங்கா பேஸ்மெண்ட் போட்டு பேஸ்மெண்ட்ல இருந்தே ஸ்ட்ராங் படுத்தணும். பில்டிங்க எழுப்பிட்ட பிறகு அங்க போய் வாஸ்து சரியில்லை, அதுக்கப்புறம் அதை மாத்தணும் அப்படின்னா இடிக்க முடியும்.
நீங்க நானே என் பேர குழந்தைய நான் பார்க்குறேன். அவங்கள வந்து சாதாரண உணவு கொடுப்பாங்க. அவங்க அவங்க பாட்டி கீட்டில சாதாரண அறிவே இல்லாத ஜென்மங்கள்னு கூட சொல்ல முடியாது. என்னை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க தவறான உணவு கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைக்கு சளி பிடிச்சதுன்னா அவங்க இயற்கை இயற்கை அந்த குழந்தை இயற்கை உணவு தான் விரும்பும் பெரும்பாலும். இவங்க தப்பு தப்பாக சொல்லிக் கொடுக்குறது. ஏன்னா இந்த சுய ஞானம்ங்கிற தொண்ணூத்தொம்பது பேருக்கு கிடையாதுங்க ஐயா. உணவை பற்றிய விழிப்புணர்வு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது பேருக்கு கிடையாது. எடுத்து கடலே இருக்கா கடல் ஆகுனா இந்த கடையில் விற்கிற பாக்கெட் பாலை வாங்கி அது ஏதோ ஒன்று போட்டு கலக்கி உள்ளே விட்டு வர வேண்டியது தான். அது அந்த கடையில் அந்த பாப்கார்ன் மாதிரி ஏதோ ஒன்று விற்கிது, கர ப்ரௌன் கலர் சாக்லேட் நேரத்தில் வர வேண்டியது. கரெக்டாக ஃப்ளாக்ஸ், ஆமாம் என்னமோ கார்ன் ஃப்ளாக்ஸு, சாக்கோ ஃப்ளாக்ஸ் ஏதோ பேர் போட்டுக்கிறாங்க. அதில் ஏதோ ஒரு காசு என்ன விலைன்னு கேட்டால் ஒரு கிலோவே அறநூறு ஐநூறு முந்நூறுன்னு போயிட்டு இருக்குது. அதை வாங்கி ரெண்டை போட வேண்டியது, பால் ஊற்றி அதுக்கு அது அது ஒன்று நான் சாப்பிட்டு பார்த்தேன்.
ஓ, கெலாக்ஸ், கெலாக்ஸ் சொல்றீங்களா?
அது
கெலாக்ஸ்.
ஆமாம், என்ன அளவோ என்னதான் இருக்குதுன்னு ஒரு அதுக்கு இது பொரியே நல்லா இருக்க மாதிரி தெரியுது. பொரி சாதாரண பொரி, அதில் வெங்காயம் போட்டு கொடுத்தா கூட குழந்தைக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அதில் அந்த என்ன ஃப்ளாக்ஸு கிளாக்ஸ் அது என்ன திங்க எடுத்து வாயில போட்டு பார்த்தா என்னதான் அது எப்படி தான் திங்கிறாங்க.
ப்ராசஸ்டு ஃபுட்டு தான் அது. அது ப்ராசஸ்டு ஃபுட்டு தாங்க அது.
ஆ
அதாவது சாக்லேட்ஸ் போட்டுட்டு ஃப்ளேவர்டு இருக்கும்.
ஆ இதெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு இது எப்படி போகுதுன்னு தெரியல. யாருங்க நான் கொஞ்சம் தாமதம் நல்லா அந்த ரெண்டாவது மணி அடிச்சதே எந்திரிச்சு உட்காந்துறாங்க. முதல் மணி அடிக்கிறப்ப எனக்கு ஒன்றும் தெரியல. ரெண்டாவது மணி அடிச்சதே எந்திரிச்சு நான் அடடடடா ஏமாந்து போச்சு அப்படின்னு. ரெண்டாவது மணி நேற்று நான் படு
பிரச்சனை இல்லைங்க. நம்ம வேணா கொஞ்சம் வேணா கிளாஸ் டைமிங் வேணா கொஞ்சம் லேட்டா வச்சுக்கலாம். நீங்க பாருங்க.
ஆ இல்லை இங்கே ஓடிடுமே உங்களுக்கு ஏழரை ஏழரை தாண்டி எட்டு மணிக்கு போயிருமே உங்களுக்கு.
அதுதாங்கய்யா, எனக்கு மோஸ்ட்லி வந்து இந்தியா டைமே எனக்கு ஓகே தான். நீங்க பாருங்க, அந்த ஆறு மணி கிளாஸே நான் அட்டன் பண்ற மாதிரி ட்ரெயின் பண்ணிக்க வேணாம்.
ம்
கொஞ்சம் நீங்க ரிலாக்ஸ் பண்ணுங்க காலையில.
நேற்று வந்தாங்களே, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் தப்பு இல்லை, பார்ப்போம், அதெல்லாம் பார்ப்போம். இப்போ ரெண்டாவது மணி அடிக்கிறப்ப எந்திரிச்சிருந்தேன். எப்பவுமே வந்து நாலு இருபதுக்கு நாலு பதினஞ்சுக்கு அடிச்சு அடிச்சிருக்கிறது நான் கவனிக்கல.
ம்.
நாலு இருபதுக்கு நா நாலு நாற்பத்தஞ்சு அடிக்க எந்திரிச்சேன். அப்பவே எந்திரிச்சிட்டேன். என்னடா தப்பா போச்சு அப்படின்னு.
ரொம்ப தீவிரமா இருக்கு. நேற்று பாட நேற்று ரொம்ப ஆனால் நேற்று நேற்று விவாதம் ரொம்ப நேரம் போயிடுச்சு. எப்போ ஐம்பது நிமிஷம் முடிக்கணும், ஐம்பத்தஞ்சாயி போச்சு. என்னாச்சுன்னு தெரியல. நேற்று எப்படி இருந்தது?
ஆமா, நேத்து கொஞ்சம் கொஞ்சம் டீப்பா கான்வர்சேஷன் இருந்தது.
நல்லா ஆமா.
நாளைக்கு நாள் வந்து கொஞ்சம் தீவிரமா தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் அது எப்படி ஸ்டார்டிங் இப்பதானே பண்ணியிருக்கோம்.
கேள்வி எல்லாம் வேலை செய்யுது. இவ எல்லாரும் மொத்தத்துல அரையும் குறையுமா எல்லாரும் செய்யறாங்கன்னு தெரியுது. ஏதோ அரையும் குறையுமா செய்யறாங்க.
நம்ம என்ன பண்ணலாங்கய்யா, மந்த்லி ஒன்ஸ் இது மாதிரி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன்ஸ்னே தனியா வச்சிடலாம். அவங்க அவங்க கொஸ்டின் எழுதி எடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு இருக்கிற கேள்வி எல்லாம் தொகுத்து இதை சார்ந்து என்னென்ன கேள்வி இருக்கோ நீங்க எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
சரி, ஆ அப்படி கூட பண்ணலாம்.
வேணா அப்படி கூட பண்ணலாம்.
இப்போ வந்து அந்த கேள்வி அந்த கேள்விதான். இது பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ம். பயப்படுறேன்னா நிறைய விதமான பயங்கள் இருக்குங்க. பயம் சார்ந்த ஒரு இதுனா இதை விட்டுட்டு போயிடுவாங்களோ, இப்படி விட்டுட்டா வந்து சாப்பிடாம போயிடுவாங்களோ, ஆஹ் எடை குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஆரோக்கியம் வராதோ, உங்களுக்கு எனர்ஜி எங்க இருந்து கிடைக்குது, இதே தான் திருப்பி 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 இதே தான்.
ஆ ஆ ஆமா.
ஸோ அந்த தத்துவத்துல தனக்கு தன்னுடைய மெயின் பாத்தீங்கன்னா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் இல்லையா? அவங்களுக்கு இதை செய்யறதுனால இப்ப நான் தனியா இருந்து நான் செய்யறேன்னு எனக்கு பிரச்சனை இல்லை. இப்ப என்னை சார்ந்த மக்களுக்கு நான் எந்த மாதிரியான ஒரு அறிவை கொடுக்குறேன், எந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறேன், அவங்களையும் சேர்ந்து இதை நம்ம எடுத்துட்டு வந்துதான் ஆகணும் அப்படின்ற போது அவங்களுக்கு புரிய வைக்கிறது, நம்ம உலகத்துக்கே எல்லாத்துக்கும் புரிய வச்சுட்டு தான் நாம செய்யணும்ன்றது கிடையாது. அட்லீஸ்ட் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்ம புரிய வைக்கிறது சேஃபா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா?
இதுல தண்ணி அருந்தித்தான் உணவு பழக்கத்தை குறைக்கும், தண்ணி அருந்தித்தான் உணவு பழக்கத்தை குறைக்கணுங்கிற எண்ணமே தொண்ணூ நூறு பேருக்கு கிடையாது.
இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? ம்.
இல்லாட்ட கண்டுபிடிச்சிருப்பானுங்க இந்நேரம். தண்ணி அருந்துதல் அப்படிங்கிறது யூரோப்பியன்களுக்கும் தெரியல, மருத்துவ ஆராய்ச்சி பண்றவனுக்கும் தெரியல. தண்ணியில தான் தொடங்கணும்னு சொல்ல மாட்டேங்கிறான் எவனுமே. தண்ணி எப்படி அருந்தணும்னா அது மருந்து மாதிரி அருந்தணும். தண்ணீர் எப்பவுமே வயிற்றுல இருக்கிற மாதிரி அருந்தணும். தண்ணீர் சிறிதளவு வயிற்றுல இருந்துட்டு அது லூப்ரிகேட்டிங், அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு ஒரு அந்த ஜெர்மன் டாக்டர் சொல்றதை தவிர
அப்ப நம்ம நம்ம என்ன பண்ணலாம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு இப்ப பிளஸ் டூ படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த பசங்களுக்கு நல்ல கேள்வி கேட்கும் திறன் வரணும்னா என்ன பண்ணணும் இந்த வயசுல யங்ஸ்டர்ஸ்க்கு?
ஆ
யங்ஸ்டர்ஸ்க்கு அப்ப நம்ம என்ன என்ன கான்ட்ரிபியூட், இதை வாட்டர் ஃபாஸ்டிங் மூலயமா என்ன கான்ட்ரிபியூஷன் நடக்கும் அப்படின்னு ஒரு செஷன் வைக்கலாம், அவங்களோட சந்தேகத்தை தீர்றது.
ம்.
அதுக்கப்புறம் வேலை செய்யறவங்க இதை ஃபாலோ பண்ணா என்ன என்ன பெனிஃபிட்ஸ் வரும். அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ஃபாலோ பண்ணா மூட்டு வலி, வயதானவர்கள் ஃபாலோ பண்ணா, அது மாதிரி ஏஜ் வைஸா நம்ம தனித்தனி தனியா வந்து கேட்டகரைஸ் பண்ணி நம்ம பிரிச்சிடலாம். அப்படி ஒரு டாபிக்ஸை நம்ம யூடியூப்ல கொண்டு வந்துடலாம். அப்படியும் நம்ம செய்யலாம்.
இந்த இதனுடைய ஆ புரியுது.
இதெல்லாம் ஒரு ஒரு
ஆ. அது இது சரி, அப்படி கொண்டு வரலாம்.
கேட்டகரி ஆஃப் மக்கள். ஓகே.
இந்த பிரபஞ்ச இணைப்பு அடுத்தது ஏழு. ம். சரி. இந்த முறையை ஏ இந்த முறையை
மனிதன் ஆன்மீக மற்றும் பிரபஞ்ச இணைப்பு, அதுவுங்களாயா அடுத்த கொஸ்டின்.
ஆ சரி. இந்த இந்த
மனிதன் பிரபஞ்சத்துடன் எவ்வாறு தொடர்புடையவன்?
ம்.
How is a man, human being connected to the universe?
ஏன்னா ஆ, இயற்கையாகவே இயற்கை தான் நம்மளை படைச்சிருக்குது. அது எது வரைக்கும் போகுது? விண்வெளி வரைக்கும் போகுது. இயற்கை இப்போ நாம வந்து எப்படின்னா, இந்த பூமியை பார்த்து பார்த்து பழகிருக்குமே தவிர, இந்த பூமி எங்கிருந்து வந்துச்சு, இந்த உயிர் எங்கிருந்து போகுது அப்படிங்கிற எண்ணம் வந்து தொண்ணூத்தொம்பது பேருக்கு இல்லை. அது இங்கிருந்து தான் வந்திருக்குன்னு தெரியணும். ஆக எல்லையற்ற நிலையிலிருந்து தான் வந்திருக்கு. இப்போ என்ன இந்த வயிற்றுக்குள்ளேருந்து வந்தகாட்டி சாதாரண சாதாரணமாக என்ன ஆக போகிறோம், எங்கேருந்து வந்தோம், எங்கே போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் தொண்ணூத்தொம்பது பேருக்கு கிடையாது. அது நம்ம எங்கோ எதோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம்னு தெரியாது. எதோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம், இது எங்கே போகணும், அந்த அந்த காரணம் அந்த குருகுல கல்வி அழிஞ்சு போச்சு பாருங்க, அதில் ஏற்பட்ட சாபக்கேடு தான் அதெல்லாம். இந்த குருகுல கல்வி கூட விஞ்ஞானத்தோடு பொருத்தி பேசணும் எல்லாமே. இவனுக்கு விஞ்ஞானத்தோடு பொருத்துறதே கிடையாது. யாரு இப்போ இருக்கிற பக்தி மார்க்கம் சரி, இங்கே இப்போ இருக்கிற ஞான மார்க்க, இந்த கர்ம மார்க்கம் சரி, ஞான மார்க்கம் சரி, இலக்கே இல்லாமல் போயிட்டு இருக்கு. நாம் ஒன்று தான் இலக்கை கொண்டு வந்துருக்கிறோம்.
அது அது என்ன சொல்லிட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், இதை வந்து அறிவியலோட கனெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தனியாக்கிட்டாங்க. அறிவியலால இதை புரிஞ்சிக்கவே முடியாது.
தப்பு, அடிப்படை தப்பு, அடிப்படையே தப்பு. அப்போ வந்து ரெண்டும் ஒன்று தான். ரெண்டு அதுக்கோட அதனோட இதனோட பயன் என்ன? அறிவியலுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் எல்லாமே. இப்போ நம்ம அறிவியலாக பேசிட்டு இருக்கிறங்கிறது கேட்குறாங்க நாலு பேர். இப்போ வைத்தியம் என்ன கடுமையான வைத்தியத்துல கேள்வி கேட்குறாங்க, இது நல்லாகுமா? ஏன்னா இது போய் சே இன்னும் போய் சேரும், இன்னும் போய் சேர ஆரம்பிச்சிடும். நிறைய போய் சேர்ந்துருதுனால தெரியுது, மொத்தத்தில் புதுசு புதுசாக வர்றாங்கன்னு தெரியுது. இன்னும் பரவும். இன்னும் ஒரு ஆறு மாதம் இப்படி போயிட்டே இருந்ததுன்னா எக்கச்சக்கமான புது புது நமக்கு புது புது ஆளுங்க வரணும். அதான் விஷயமே. புது புது ஆளுங்க வரணும். அதில் ஏற்கனவே இருக்கிறவங்க வந்து பயிற்சியை பயிற்சியை உறுதிப்படுத்தி அவங்க பிறருக்கு சொல்லித்தர மாதிரி அவங்க தனியாக ஒன்று வந்துடணும்.
அது பாட்டுக்கு அங்கே போயிட்டு இருக்கோம். அது அது ஒரு குழு வந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆயிரம் பேராவது உலகம் பூரா போச்சுன்னா நல்லா தான் இருக்கும். பார்ப்போம், அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் நான் வந்து அதை பேசுகிற அளவுக்கு அது ஒன்றும் இல்லைங்க. திருப்பி திருப்பி புத்தகத்தையே படிக்க வேண்டியது தான். புத்தகத்தையே திருப்பி திருப்பி படிக்க வேண்டியது தான். உங்களுக்குள்ள கேள்வி கேட்டேன்னு அதுலேருந்து தேடுங்க, அதுலேருந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஒரே நாள் எழுதி முடிக்கப்பட்ட புத்தகம் இல்லை, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கு ஒரு புத்தகத்தை மாற்றி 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 எழுதியிருக்காரு. அந்த முதல் முதல் பதிப்பின் உரை, ரெண்டாவது பதிப்பின் உரை, மூன்றாவது பதிப்பின் உரை, நாலாவது பதிப்பின் உரைன்னு இருக்கு இல்லையா? அதான் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் இடைவெளி இருக்குது. புத்தகம் எழுதி முடிப்பாங்க. ஆனால் இது அப்படி இல்லை, ஆராய்ச்சி பண்ணி பண்ணி அங்கே அடுத்தது அடுத்ததுன்னு போட்டே போனார். எனக்கு தெரியும் எல்லாமே. அதனால் இது வந்து இந்த விண்வெளியோடு தான் கணக்கு, விண்வெளியோடு இணைக்கப்படுகிறான். ஏன்னா அறிவியல், மெய்யறிவியல் இது ரெண்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது சிறிய பகுதி, அது பெரிய பகுதி, அவ்வளவுதான். மெய்யறிவுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்பு வந்து விண்வெளிக்கு சொந்தம், அது விண்வெளியில தான் வந்திருக்கிறோம், விண்வெளிக்கு தான் போய் சேர்றோம், இந்த ஆற்றல் அங்கே தான் போய் சேருது. இதில் ஆற்றல்னு ஒன்று இருக்குது. சரி
சாரிங்க, மீட்டிங் தான் இருக்கு எனக்கு. முடிச்சுட்டு தான் ஜாயின் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
சரி, ஆ ஆறு மணிக்கு பார்ப்போம். சரி, நன்றி நன்றி.
ஓகேங்க. ம், நன்றிங்க.